Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Dates Syrup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு டேட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டார்க் கலர் கிரேப்ஸாக எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஸ்வீட்னஸ் இருக்கும், அதே சமயம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை மாதிரி நம்ம வந்து சீடு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரிமூவ் பண்ண எல்லாத்தையுமே நம்ம வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி குக்கரில் சேர்த்தாச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 3 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். 3 கப் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 4 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு டேட்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நல்லா வந்து கூல் டவுன் ஆகணும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த தண்ணியெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதெல்லாமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பேட்சாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் மீதி இருக்க தண்ணியை உள்ளே சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம். இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே குக்கரில் இந்த மாதிரி மெல்லிசான துணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வடிகட்டிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டணும். தண்ணி மட்டும் தான் நமக்கு வந்து எக்ஸஸ் ஆகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கை வச்சு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தண்ணியை மட்டும் வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து தண்ணி எல்லாமே வருது. இல்லாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா மெல்லிசாக இருக்க ஜல்லடையில் வந்து நல்லா வடிகட்டிட்டு அகைன் ஒரு இந்த மாதிரி மெல்லிசான துணியில் நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி ஷால் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தண்ணியை எல்லாத்தையும் வடிகட்டியாக எடுத்தாச்சு. அந்த சக்கையை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதையும் வந்து நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். இப்போ அதையும் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த சிரப் நல்லா வந்து சுண்டி ஒரு கப் அளவுக்கு நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டில் வரணும். இப்போ இதெல்லாம் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் டேட்ஸில் செய்கிறதா இருந்தால் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த டேட்ஸில் செய்யும்போது நமக்கு வந்து இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டாச்சு. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் இந்த மாதிரி ஓரங்களில் தேங்கி இருக்க எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி ஓரங்களில் நுர பிடிச்சி வரும். அது எல்லாத்தையுமே எடுத்துருங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி பண்ணும்போது எல்லா நுரையுமே வந்து மேலால் வந்துடும். இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்க வந்து நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தோன்னாவே தெரியும் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டி வரணும். இப்போ வந்து நல்லா சுண்டி இருக்குது பாருங்கள். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு, சிரப்பும் நல்லா திக்காகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் ஒரு 5-6 சொட்டு லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்க்குறனால நமக்கு வந்து சர்க்கரை வந்து மறுபடியும் கட்டிப்படாமல் இருக்கும். பாலில் சேர்க்கும்போது அது வந்து பிரிஞ்சு போகாது பால். அதனால் எந்த டவுட்டும் வேண்டாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் பாலில் கலந்து குடிக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹீமோக்ளோபினும் அதிகமாகும். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் குழந்தைங்களுக்கு வராமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்ணாடி ஜாரில் சேர்த்து வைக்கும்போது நம்ம நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்து வைக்கணும். அதே சமயத்தில் ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது, இல்லாட்டி சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். இந்த மாதிரி மெலிசான செடிகட்டியில் நல்லா வந்து வடிகட்டிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பரான லைன் Dates Syrup வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து குழந்தைங்களுக்கு மார்னிங்கும் அப்புறம் நைட்டு வந்து பாலில் கலந்து கொடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.